theni மாவட்டத்தில் முதற்போக நெல் சாகுபடி அறுவடை பணிகள் துவங்கியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். பெரியகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள வடகரை பகுதியில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாயிகள் முதற்போக நெல் சாகுபடி செய்துள்ளனர். இந்த நிலையில் முதற்போக நெல் சாகுபடி அறுவடை பணிகள் தொடங்கியுள்ளன. இதனிடையே தற்போது வரை நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்காததால் தனியார் நெல் கொள்முதல் செய்யும் நிறுவனங்களுக்கு நெல்லை விற்க வேண்டிய நிலை உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நெல் நடவு நட்டு அறுவடை டைம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் இருக்கும். ரெண்டாயிரம் ஏக்கர்லேயும் நெல் விளைஞ்சிருச்சு நடவு நட்டு. இப்போ அறுவடை டைமாகவும் ஏற்கனவே நாங்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக அரசு கொள்முதல் நிலையத்தில் தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த கொள்முதல் நிலையத்துக்கு நாங்கள் எழுதி இப்போ கடந்த ஜனவரி ஏழாம் தேதி எழுதி கொடுத்து இன்னும் சென்ட்ரு வரல. அதனால் நாங்கள் அறுவடை டைமும் காலதாமதமாகிக்கிட்டே இருக்குது. அதனால் நெல்லும் சொடிஞ்சு போச்சு. அதனால் நாங்கள் அறுவடை செஞ்சு களத்துக்கு கொண்டு போய் இது தனியாருக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அரசாங்க கொள்முதல் நிலையம் திறந்திருந்தால் அரசாங்கத்துக்கு தான் நாங்கள் நெல் போட்டிருப்போம். அரசாங்கத்துடைய காலதாமதமானதுனால தான் நாங்கள் தனியாருக்கு இப்போ நெல் போட்டுக்கிட்டு இருக்கோம்.